Annamalai டுடேல 23 October வியாழக்கிழமை Annamalai நான் வந்து 2 ட்வீட் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படி அதில் ஒரு ட்வீட்டில் ஒரு நிகழ்வு பற்றின வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோவும் பார்த்துட்டு என்ன ட்வீட்டுன்றதை பார்த்துருவோம். அது போக இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் Annamalai னா அவரோட தோட்டத்தில் வேலை பண்ணுற மாதிரி ஒரு 1.5 நிமிஷம் வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. அது எந்த சோர்ஸ்லேருந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு தெரியல, ஏன்னா அவரோட அஃபிஷியல் ஹேண்டில் வரல. ஆனால் இது ரீசெண்ட்டுன்னு மட்டும் தெரியும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பார்க்கல. ஸோ அந்த வீடியோ நம்ம சேர்ந்து பார்த்துட்டு இன்றைக்கி என்ன ட்வீட்டுங்கிறத பார்த்துடலாம். ஸோ நான் உங்கள் மணின் கோபி, இது உங்கள் Positive Politics. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து Annamalai today அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டு. இது என்ன பண்ணுவோம்னா டெய்லி காலையில் 6 மணிக்கு முந்தின நாள் Annamalai அண்ணனோட அப்டேட் என்ன, ஸ்பீச் என்ன, இன்டர்வியூ, ப்ரெஸ் மீட்டு, ட்வீட்ஸ் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல நம்ம அப்டேட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அவங்க கூட அதை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த 2 ட்வீட் என்ன பார்த்துடலாம். ஸோ முதல்ல அந்த வீடியோ பார்த்துருவோம், அதுக்கப்புறமா நான் ட்வீட் என்னங்கிறத வாசிக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், வாங்க வாங்க, தண்ணி அடிச்சிட்டு போயிருவாங்க.
பள்ளத்தில் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. நம்மளை தாண்ட முடியாது. கர்நாடகா போனாதான் நம்மளை சாமானம் வாங்க முடியுதுங்க. இல்லைனாலும் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஒரு உயிருக்கு ஏதோ ஆபத்துன்னா கூட நம்மளுக்கு எதுவும் பண்ண முடியாது, போக முடியாது, வர்றதுக்கு வழியும் இல்லை. கர்நாடகா போனா தான் நம்மளுக்கு எல்லாம் வசதி இருக்குது. ஆனால் தண்ணியில தான் தாண்ட முடியாது. இந்த 4 நாளாக பள்ளம் தண்ணி இப்போ மழை பேஞ்சிட்டு இருக்குதுங்க. தாண்ட முடியாத நிலைமையில இருக்கிறோம் நாங்கள். ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு இது பண்ணுற மாதிரி உதவி பண்ணி கொடுங்க எங்களுக்கு. சரிங்க.
ட்வீட் வாசிச்சிடலாம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி பர்கூர் மலையில் சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. சுமார் 200 குடும்பங்கள் வசிக்கும் தமிழக கர்நாடகா எல்லைப் பகுதியான இங்கு குட்டையூர், வேளாம்பட்டி, மட்டிமரத்தள்ளி ஆகிய மலை கிராமங்களுக்கு நேரடியாக செல்ல பாதை இல்லாததால் கர்நாடக தமிழக வனப்பகுதிக்கு மத்தியில் உள்ள கர்கேகண்டி நீரோடை பள்ளம் வழியாக சுமார் 20 கிலோமீட்டர் பயணித்தே இந்த கிராமங்களுக்கு செல்ல முடியும். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக கர்கேகண்டி நீரோடை பள்ளத்தில் காட்டாறு வெள்ளமாக ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் கிராமங்களுக்கு செல்ல முடியாமலும் அவசர தேவைக்கு கூட கிராமத்திலிருந்து வெளியே செல்ல முடியாமலும் முடங்கி கிடக்கின்றனர். பல ஆண்டுகளாக பொதுமக்கள் சிரமமின்றி கடந்து கிராம பகுதிக்கு செல்ல இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்துத்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை எழுப்பியும் தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. தமிழக திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த 5 ஆண்டுகளில் சாலைகள் அமைக்க, பாலங்கள் கட்ட என சுமார் 78,000 கோடி செலவிட்டுள்ளதாக நிதிநிலை அறிக்கையில் கூறுகிறது. ஆனால் தமிழகத்தில் பல கிராமங்களில் இன்னும் சாலை வசதிகள் செய்யப்படவில்லை. மத்திய அரசு வழங்கும் கிராம சாலைகள் திட்டத்துக்கான நிதியும் எங்கு செல்கிறது என்பது தெரியவில்லை. ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகளாக மக்கள் வரிப்பணத்தை விளம்பரங்களுக்கு வீணடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பொதுமக்கள் அடிப்படை தேவையான சாலை வசதிகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பது வெட்கக்கேடு. 4.5 ஆண்டுகளாக ஒன்றும் செய்யாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்று நாடகமாடுவதால் யாருக்கு என்ன பலன்? ஒவ்வொரு மழை காலத்திலும் இது போன்ற கிராம மக்கள் அவதிப்படுவது முதலமைச்சருக்கு தெரியாதா? சாலைகள் அமைத்தோம் என்று கணக்கு காட்டியிருக்கும் சுமார் 78,000 கோடி நிதி எங்கு சென்றது என்பதற்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மேலும் போர்க்கால அடிப்படையில் சாலை வசதிகளற்ற மலை கிராமங்களுக்கு உடனடியாக சாலைகள், உயர்மட்ட பாலங்கள் அமைத்து தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். ஆச்சரியமாக இருக்குது எனக்கு வந்து தமிழ்நாட்டில் இப்படி வந்து துண்டிக்கப்படுற மாதிரியான ஒரு இடம் இருக்குங்கிற ஆச்சரியமாக இருக்குது. ஸோ ரிச் கெட் ரிச்சர்ங்கிற மாதிரி சிட்டி வந்து இன்னும் டெவலப் ஆகிட்டே இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் வந்து 10 கிலோமீட்டருக்கு வந்து பாலம் போட்டிருக்காங்க. நல்லது தான், தேவை தான், சிட்டி அங்கே தான் எல்லோரும் வேலைக்கு வராங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம் தான். ஆனால் இந்த மாதிரி கிராமங்களுக்கு இந்த மாதிரி அடிப்படை தேவையில்லைன்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. அதை வந்து பெருசாக எடுத்து பேசுகிறதுக்கு எதிர்கட்சிகள் இதெல்லாம் பெரிய பிரச்சனை தானே, கொஞ்சம் மக்களாக இருந்தால் என்ன, ஆனாலுமே இதை வந்து எடுத்து பேசலை. பெருசாக ஒரு பெரிய இஷ்யூவை வெடிச்சிருக்க வேண்டியது ஏன் வெடிக்கலைங்கிறது நான் பல முறை சொல்லிட்டோம். Annamalai நான் வந்து ஃப்ரண்ட் லைனில் நிற்காததுனால இதெல்லாம் வந்து இப்போது அவர் ட்வீட் போடுறதுனால தெரியவே செய்து இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீமில் வருதான்னு பார்ப்போம். அடுத்த ட்வீட் வந்து அவர் Bison காளமாடன் அந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காப்படி படம் பார்த்துட்டு Mari Selvaraj அவர்களை பாராட்டியிருக்காரு. அன்பு சகோதரர் திரு Mari Selvaraj அவர்கள் இயக்கியுள்ள Bison காளமாடன் திரைப்படத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு அற்புதமான உணர்வுபூர்வமான திரைப்படத்தை தந்திருக்கிறார். அவருக்கும் படக்குழுவினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்து இளைஞன் தனது லட்சியத்தை அடைய எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சந்திக்கும் சவால்கள், சமூகம் சார்ந்த சிக்கல்கள் என அனைத்தையும் கண்முன்னே கொண்டு வந்திருக்கிறார் சகோதரர் திரு Mari Selvaraj அவர்கள். திரைப்படத்தின் பல காட்சிகள் உணர்வுபூர்வமாக என்னை பொருத்தி பார்த்து கொள்ள முடிந்தது. அர்ஜுனா விருது வென்ற இந்திய கபடி வீரர் திரு மணத்தி கணேசன் அவர்களது வாழ்க்கையை மிக அற்புதமாக திரையில் தந்திருக்கிறார் சகோதரர் திரு Mari Selvaraj அவர்கள். அவரது சாதனை அத்தனை எளிதாக கிடைத்துவிடவில்லை. சாதிக்க விரும்பும் இளைஞனுக்கு சமூகம் பல வழிகளில் வேலியிட்டாலும் அந்த வேலியின் உயரத்தை தாண்டி வளர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான நம் மண்ணை சேர்ந்த நாயகன் திரு மணத்தி கணேசன் அவர்கள் வரலாற்றை மிக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறார். மேலும் சமூக ஒற்றுமை வேண்டும் என்று தனது ஆழ்ந்த விருப்பத்தையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு வெளிப்படுத்தியிருக்கிறார். கதாநாயகன் திரு துருவ் இந்த திரைப்படத்துக்காக தன்னையே அர்ப்பணித்திருப்பதை உணர முடிகிறது. அண்ணன் திரு பசுபதி அவர்கள், திரு லால் அவர்கள் ஆகியோரின் நடிப்பு திறனை குறித்து நான் புதியதாக எதுவும் சொல்ல தேவையில்லை. அனைத்து நடிகர்களுமே தங்கள் அற்புதமான திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அனைவருக்கும் பாராட்டுக்கள்.
சகோதரர் திரு Mari Selvaraj அவர்கள் மேலும் பல பல அற்புதமான திரைப்படங்களை தர வேண்டும். மக்களை ஒன்றிணைக்கவும் ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமையவும் சமூகம் சார்ந்த அவரது பயணம் சிறப்பாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அவர் ரஞ்சித்தையும் வந்து டேக் பண்ணியிருக்காப்படி, அது ப்ரொடியூசருங்கிறதுனால அவர் ரஞ்சித்தை டேக் பண்ணியிருக்காரு. ஸோ இதான் வந்து இந்த படத்தோட ரிவ்யூ Annamalai அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி காந்தாரா ஷேர் பண்ணியிருந்தார், இப்போ இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. சந்தோஷம் தான். அப்புறம் இன்றைக்கி வந்து அவருடைய அந்த வீடியோ பார்த்துருவோம். அது அவரோட தோட்டத்தில் அவர் வேலை பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ பார்த்துருவோம். இப்போது எனக்கு இந்த வீடியோவில் பிடிச்சது வந்து எல்லாமே நாட்டு பசு, அதாவது நாட்டு மாடு, ஜெர்சி இல்லாமல் நாட்டு மாடாக இருக்குது. அதில் எனக்கு கீர் மாடு, குஜராத் வகை மாடு ஒன்று இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிற அந்த ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌனில் இருக்கிற மாடு, அது வந்து பயங்கர சாது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, பட் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், பயங்கர சாது. அதாவது பக்கத்தில் போனாலே சாத்விக குணம் வந்து அப்படியே வெளியே ததும்பி வழியும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு அதை பார்த்தாலே நம்மளே வந்து பசு மாதிரி ஆகிடுவோம். அந்த மாதிரி ஒரு கீர் பசு ஒன்று இருக்குது. ஸோ இதான் வந்து இன்னையோடைய அப்டேட். நீங்கள் வந்து என்ன நினச்சிங்க? நம்ம இப்போது ஒரு 5-6 நாள் தொடர்ந்து போட்டோம், எப்படி இருக்குது உங்களுக்கு? இது உபயோகமாக இருக்குதா? நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உபயோகமாக இருக்குது, கன்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் இன்னொரு தடவை எல்லாம் ஓகே தானா, ஏதாவது மாற்றணுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம நமோ டுடேயும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வந்து நரேந்திர மோடி அவர்களோட டெய்லி அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய புது புது தகவல்கள் வந்துகிட்டே இருக்குது, டெய்லி கற்றுக்கிட்டே இருக்கேன். அதாவது இவ்வளோ நாள் நம்ம நரேந்திர மோடியை ஃபாலோ பண்ணுறேன்னு ஒரு பேர், ஆனால் இப்படி க்ளோஸாக வந்து எல்லா ட்வீட்டும் படித்ததே கிடையாது. பாப்புலராக இருக்கிற தான் படிப்போம். இன்றைக்கெலாம் நான் படிக்கிறேன் டெய்லி ஒரு புது நியூஸு, ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் நியூஸு, ஒரு நேஷனல் நம்ம நாட்டை பற்றி பல விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப கற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து நரேந்திர மோடி டுடே, நமோ டுடேயும் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.